அடுத்தது பார்த்தீங்கன்னா, கடந்த இரு தேர்தல், அதாவது சட்டப்பேரவை தேர்தலில் நம்ம இரு தேர்தலை கணக்கிட்டுட்டு வரோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, தாம்பரம் தொகுதி தேர்தலில் 2016ல திமுக தான் வெற்றி பெற்றாங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப திமுக சார்பில் அங்கே போட்டியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ் ராஜா அவர்கள் போட்டியிட்டு 1,01,835 வாக்குகளும் 44.20% வாக்குகளும் இந்த இடத்துல வாங்கி அவர் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது அதிமுக சார்பாக சி ராஜேந்திரன் அவர்கள் போட்டியிட்டு 87,390 வாக்குகளும் 37.90 வாக்குகளும் வாங்கி இரண்டாம் இடத்துல அவர் தோல்வியை தழுவியிருக்கிறாரு. அடுத்ததாக மக்கள் நல கூட்டணின்னு ஆரம்பிச்ச அந்த மூணாவது கூட்டணி 2016ல விஜயகாந்த் அவர்களின் தலைமையிலான பல்வேறு கட்சிகள் இணைந்து, எக்ஸாம்பிள் தேமுதிக, விசிக, சிபிஐ, சிபிஎம், மதிமுக, தமாக இந்த மாதிரி பல கட்சிகள் இணைந்து மக்கள் நல கூட்டணின்னு 2016ல ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில பார்க்குறப்ப தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக எம் செழியன் அவர்கள் வந்து போட்டிட்டு இருக்காரு. அவரு 14,559 வாக்குகளும் 6.30% வாக்கு சதவீதமும் வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது இந்த இடத்துல பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான வாக்கு வாங்கியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில பாரதிய ஜனதா இந்த பாரதிய ஜனதா சார்பில் இங்க வந்து ஏ வடசுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 10,327 வாக்குகளும் 4.50% வாக்குகளும் இந்த இடத்துல வாங்கி நாலாவது இடத்துல அவருக்கு 2016 தேர்தலில் பாரதிய ஜனதா நாலாவது இடத்தை இந்த இடத்துல பிடிச்சிருக்காங்க.